கிராமவாசி சொன்னதை கேட்ட குரு அவனிடம் அவள் பெயர் அசுராணி என்று கூறினார். அந்த சூனியக்காரியை பற்றி அவர் முன்பே அறிந்திருந்தார். அவர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த தன் தலைமை சீடன் விக்டரை அழைத்து அந்த சூனியக்காரியை பற்றி கூறினார். அவள் முன்பொரு காலத்தில் தன்னிடம் மந்திர வித்தைகளை கற்றுக்கொள்ள வந்த மாணவி என்றும், அவள் ஒரு நாள் பேராசையின் காரணமாக ஆசிரமத்தில் தீய சக்திகளை அடைத்து வைத்திருந்த ஜாடியை திறந்து தீய சக்திகளை தனக்குள் செலுத்திக் கொண்டு சூனியக்காரியாக மாறியதால் தனது மந்திர சக்திகளை பயன்படுத்தி அவளை தொலைதூரத்தில் உள்ள ஒரு தீவில் அடைத்து வைத்ததாகவும், பல வருடங்கள் கழித்து அந்த சூனியக்காரி தீவிலிருந்து எப்படியோ தப்பி மக்களை துன்புறுத்தி வருகிறாள் என்றும், அவளை அழிக்க வேண்டுமென்றால் வானத்தில் மிதந்து கொண்டிருக்கும் மந்திர கோட்டையின் உள்ளே உள்ள அதீத சக்திகளை அடைத்து வைத்திருக்கும் பெட்டகத்தை திறக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆனால் அந்த கோட்டையில் நுழைவது அவ்வளவு எளிதல்ல. ஆசிரமத்தின் அருகே உள்ள புனித மரத்தின் அடியில் அமர்ந்து கடுமையான தியானத்தில் ஈடுபடும் இளைஞனால் மட்டுமே அங்கு செல்ல முடியும். எனவேதான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று விக்டரிடம் கூறினார்.